அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ஒரு பதிவு என்ன அப்படின்னா, ஈமான அதிகரிக்கக்கூடிய ஒரு மிகச்சிறந்த ஒரு திக்ரை தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போது நம்ம இருக்கக்கூடிய நேரத்தில் இந்த திக்ரை ஓதுறது அப்படிங்கிறது ரொம்ப பொருத்தமான ஒரு அமலாக இருக்கும். ஏன்னா நம்ம எல்லோருமே புனிதமான ரமலான் மாதத்தை எதிர்பார்த்து காத்துட்ருக்கக்கூடிய இந்த நேரத்தில் நம்ம எல்லோருமே அதிக அளவு ஈமானை வளர்த்துக்கணும். ஈமானை அதிகப்படுத்தக்கூடிய அமல்களை தேடி நம்ம செய்யணும். இன்னும் நிறைய பேர் என்கிட்ட கேட்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, ஈமானை அதிகரிக்கிறதுக்கு ஏதாவது அமல் சொல்லித்தாங்க அப்படின்னு தான். நான் இன்றைக்கு ரொம்ப குட்டியாக ஒரு திக்கரை தான் நான் சொல்ல போகிறேன். ஈமானை அதிகப்படுத்தக்கூடிய ஒரு திக்ரு. இதுவரையும் இந்த திக்ரை நம்மள பலரும் அறிந்ததில்லை அப்படிங்கிறது தான் உண்மை. இன்ஷா அல்லாஹ் இன்றிலிருந்து தினமும் ஒரு முறையாவது இந்த திக்ரை நீங்கள் சொல்லிட்டு அல்லாஹ்விடத்தில், அல்லாஹ்வே என்னுடைய ஈமானை அதிகப்படுத்தி யாரப்பே அப்படின்னு கேட்டுட்டு வாங்க. கண்டிப்பாக அல்லாஹால உங்களுடைய ஈமானை அதிகப்படுத்துவான். இதனால் வரக்கூடிய ரமலான் மாதத்தில் நம்ம அதிக அளவு இபாதத் செய்யக்கூடிய அடியாரை நம்ம மாறிடுவோம். நமக்கு ஈமான் அதிகமாயிருச்சு, அல்லாஹ்வின் பக்கம் நம்ம நெருங்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம ரமலானில் கேட்கக்கூடிய எந்த துவாவும் நமக்கு மிஸ் ஆகாது. எல்லா துவாக்களையுமே அல்லாஹ் நமக்கு கபூலாக்கி தருவான். நம்ம துவாவுக்கு அப்படின்னு கை ஏந்தனோம் அப்படின்னா அல்லாஹ் வெறுங்கையோடு விட மாட்டான். ஏன்னா ஈமான் அதிகம் இருக்கக்கூடியவங்க கை ஏந்திட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு பதில் நிச்சயம் கிடைக்கும். இன்னும் நீங்களே யோசிச்சு பாருங்க, ரொம்ப அதிகமாக ஈமான் இருக்கக்கூடியவங்க, தஹஜ்ஜத் எல்லாமே வளமையாக தொழுகிறவங்க ஒரு துவாவை கேட்டாங்க அப்படின்னா அல்லாஹ் அவங்களுக்கு கபூலாக்கி கொடுத்துக்கிட்டே வருவான். அவங்க எதை கேட்டாலும் கொடுத்துக்கிட்டே வருவான். காரணம் அவங்களுடைய ஈமான் தான். இன்னும் நிறைய பேருக்கு துவாக்கள் கபூல் ஆகிறதே கிடையாது அப்படின்னு சொல்லுவாங்க. காரணம் அவங்களுக்கு ஈமான் குறையிறது தான் காரணம். அவங்க என்னதான் அமல் செஞ்சாலும் அதை வந்து உறுதியான ஒரு உள்ளத்திலிருந்து செய்யக்கூடிய ஒரு அமலாக இருக்காது. காரணம் உள்ளத்தில் ஈமான் இல்லை. ஈமான் அப்படிங்கிறது அல்லாஹுவை நம்ம உணர்ந்து செய்யக்கூடிய ஒரு விஷயம், உணரக்கூடிய ஒரு அமல். எனவே இன்றைக்கு நான் சொல்லக்கூடிய இந்த திக்ரை ஓதுனீங்க அப்படின்னா உங்களுக்கு ஈமான் அதிகரிக்கும். அல்லாஹாலா உங்களுடைய உள்ளத்தில் இறை அச்சத்தை கொடுப்பான், ஈமானை அதிகப்படுத்துவான். நீங்கள் நிறைய நல்லமல்கள் செய்யக்கூடிய அடியாராக மாறிடுவீங்க இன்ஷா அல்லாஹ். இந்த திக்கரை மட்டும் நீங்கள் தினமும் ஒரு முறை வளமையாக ஓதிட்டு வாங்க. வாழ்நாள் முழுவதும் ஈமானை விட்டு நீங்கள் பிரியவே மாட்டீங்க. எந்நேரமும் இபாதத்திலேயே இருப்பீங்க, நல்லமல் செஞ்சுக்கிட்டே இருப்பீங்க. அல்லாஹ்வும் உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் கேட்குறத விடவும் சிறப்பாக வச்சுருப்பான். ஏன்னா ஈமான்தாரிகளை அல்லாஹ் கைவிடவே மாட்டான். ஏன்னா அல்லாஹாலா அவங்களுக்கு சோதனையும் கொடுக்கவே மாட்டான். உங்களுக்கு அதிக அளவு சோதனை இருக்குது, கடன் இருக்குது, நோய் இருக்குது, கஷ்டம் இருக்குது, பிரச்சனை இருக்குது அப்படின்னா உங்ககிட்ட ஈமான் குறைவாக இருக்குது. உறுதியான ஈமான வளர்த்து நீங்கள் ஒரு சின்ன அமல் செஞ்சாலும் அல்லாஹ் அதற்கான நற்கூலியை அடுத்த நிமிஷம் உங்களுக்கு கொடுப்பான். உங்களோட வாழ்க்கையை வேற லெவலுக்கு கொண்டு போவான். ஒரு குடும்பத்தில் ஒரு நபர் உண்மையான ஈமான்தாரியாக இருந்தால் போதும், அந்த குடும்பம் வெற்றியை நோக்கி பயணிக்கும். அவங்க குடும்பத்தில் யார் எதை செஞ்சாலும் அல்லாஹ் அதில் பரக்கத் செய்வான். எல்லோருமே ஈமான்தாரியாக மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த குடும்பத்தை அல்லாஹ் ஒருபோதும் சோதிக்க மாட்டான், கைவிட மாட்டான். அவங்க கேட்கக்கூடிய எல்லா துவாவையும் அல்லாஹ் கபூலாக்கிக்கிட்டே வருவான். எனவே இன்ஷா அல்லாஹ் இப்போது நமக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நமக்கு இருக்கக்கூடிய தேவைகளுக்கு ஒரு தீர்வு அப்படின்னா ஈமானை நம்ம அதிகப்படுத்துறது தான். அப்படிப்பட்ட அந்த ஈமானை நமக்கு பெற்றுத்தரக்கூடிய ஒரு அழகான குட்டி திக்ரை தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ அந்த திக்ரு என்ன அப்படின்னா, அல்லாஹும்ம ஜத்திதில் ஈமான ஃபீ குலூபினா, அல்லாஹ்வே எமது உள்ளங்களில் ஈமானை புதுப்பிப்பாயாக. இன்ஷா அல்லாஹ் இந்த திக்ரை நீங்கள் தினமும் ஒரு முறையாவது நீங்கள் இதை உணர்ந்து நீங்கள் சொல்லிட்டு வாங்க. அல்லாவே என்னுடைய ஈமானை அதிகப்படுத்தியா அல்லாஹ், என்னுடைய உயிர் மூச்சு நிற்கிற வரைக்கும் என்னுடைய ஈமான் அதிகரித்து கொண்டே இருக்கணும் அப்படின்ற ஒரு துவாவை நீங்கள் வளமையாக நீங்கள் கேட்டுட்டு வாங்க இன்ஷா அல்லாஹ். அல்லாஹாலா உங்களை ரொம்ப நெருக்கமாக வச்சுக்குவான். அல்லாஹுக்கு பிடிச்ச அடியாரை நீங்கள் மாறலாம். உண்மையாகவே இதை உணர்ந்தவங்களுக்கு தான் தெரியும், ஈமான் அதிகப்படுறவங்களுக்கு தான் தெரியும் அல்லாஹ்விடத்தில் எந்த அளவு நெருங்குறோம், அல்லாஹ் நமக்கு எவ்வளோ அற்கொடைகளை கொடுத்துட்ருக்கிறான், இன்னும் அல்லாஹ்விடத்தில் நெருங்கிறதுக்கு என்ன அமல்களை நம்ம செய்யலாம் அப்படிங்கிற ஒரு தேடல் அவங்கக்கிட்ட இருக்கும். இன்னும் இந்த ஈமானை நம்ம அதிகப்படுத்துறது அப்படிங்கிறது நம்முடைய உயிர் மூச்சு நின்ன அந்த நிமிஷத்திலிருந்து நமக்கு பலனளிக்கக்கூடிய ஒரு நல்லமலாக இருக்குது. ஈமான்தாரிகளை அல்லாஹ் இவ்வுலகிலும் சோதிக்க மாட்டான், மௌத்துக்கு பிறகு இருக்கக்கூடிய வாழ்க்கையிலும் அல்லாஹ் சோதிக்கவே மாட்டான். ஏன்னா நம்ம எல்லோருமே இந்த உலகத்திலே இருக்க போகிறது கிடையாது. இந்த உலகத்தில் நம்ம வாழ்கிற வாழ்க்கை ரொம்ப ரொம்ப சின்னது. கபூரில் வாழக்கூடிய வாழ்க்கை தான் கொஞ்சம் பெருசு. அதை விட பெருசு மஹ்ஷரில் நம்ம நிற்கக்கூடிய அந்த வாழ்க்கை. இந்த மூன்று நிலைகளிலுமே அல்லாஹ் நமக்கு துணையாக இருக்கணும் அப்படின்னா நம்மளோட ஈமானில் உறுதி இருக்கணும். அப்படிப்பட்ட உறுதியான ஈமானை கேட்கக்கூடிய இந்த திக்கரை நம்ம எல்லோருமே மரணம் செஞ்சு வச்சுக்கிட்டு அன்றாடம் ஓதக்கூடியவங்களாக இருக்கணும். எனவே இன்ஷா அல்லாஹ் அதிகமாக சோதனையில் இருக்கக்கூடியவங்க, பிரச்சனையில் இருக்கக்கூடியவங்க ஈமானை அதிகம் வளர்த்து கொள்ள முயற்சி செய்யுங்க. அதுதான் உங்களுடைய பிரச்சனைக்கு தீர்வை தரும். அதற்கு பிறகு பாருங்க, நீங்கள் கையேந்தி கேட்டீங்க அப்படின்னா ஒரு துவாவை கூட அல்லாஹ் விட்டு வைக்க மாட்டான். ஒட்டுமொத்த துவாவையும் அல்லாஹ் கபூலாக்கிட்டே வருவான். எவ்வளவு தேவைகளை கேட்டாலும் அல்லாஹ் கபூலாக்கிக்கிட்டே வருவான். எனவே துவாக்கள் கபூலாகக்கூடிய ஒரு அம்சம் என்ன அப்படின்னா அது ஈமான வளர்த்துக்கிறது தான். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சிறந்த திக்ரை நாம் எல்லோருமே ஓதி இதனுடைய சிறப்புகளையும் பலன்களையும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.